ஜனாதிபதி செலவினம் அதிகரிப்பு நிராகரித்த அனில் ஜெயந்த. பதுளைக்கு சுற்றுலா சென்றவர்களுக்கு குளவி கொட்டு. சம்பத் மனம்பேரியின் மைத்துனர் கைது. கனடாவில் திரையரங்குகளுக்கு தீ. இந்திய திரைப்படங்களை திரையிட எதிர்ப்பு. துனிசிய ஜனாதிபதியை அவமதித்தவருக்கு மரண தண்டனை. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய குழாம் இன்று அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதியின் செலவினம் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நிராகரித்துள்ளார். அவை தவறாக வழிநடத்தும் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான தவறானவை என்றும் அவர் கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாயில் தொடங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் பாதிட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள முழு செலவும் சேர்க்கப்படவில்லை என்றும் விவரித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஐந்து தசம் பூஜ்ஜியம் ஐந்து பில்லியன் ரூபாய் தனித்தனியாகவும் புதுமை மற்றும் வணிகமயமாக்கல் தொடர்பான ஆராய்ச்சிக்கு கூடுதலாக ஒரு பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி செலவினத்திற்கான துல்லியமான ஒதுக்கீடு ஒன்பது பில்லியனாக இருக்கும் என்றும் ஊடக அறிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒதுக்கீட்டு பிரேரணையில் செலவினத்தை பதினொன்று தசம் ஆறு பில்லியனாக ஒப்பிடுகின்றன. இதில் ஏற்கனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் ஆராய்ச்சிக்கான ஒதுக்கீடுகளும் அடங்கும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். சில ஊடகங்கள் செய்த ஒப்பீடு தொழில்நுட்ப ரீதியாக குறைபாடுடையது என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்த தவறு காரணமாக தவறான தகவல்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெளிநாட்டில் இருந்த ஜனாதிபதியும் நிதி அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் அவர் சமர்ப்பித்தார். பதுளை லுணுகலை பகுதியில் ஐந்து பேர் குளவி கொட்டுக்கு இலக்காகி லுணுகலை மாவட்ட வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். மாத்தறை பகுதியைச் சேர்ந்த ஐவரும் பதுளை செங்கலடி வீதியில் அமைந்துள்ள பேசம்வல எனப்படும் சுற்றுலா பகுதியை பார்வையிட்ட போதே குளவி கொட்டுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பத் மனப்பேரியின் மைத்துனர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்று மதியம் மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவால் பியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் பெகோசமனின் அனைத்து நிதி விவகாரங்களையும் நிர்வகித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரிடமிருந்து விற்பனைக்காக தயாராக இருந்த ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின், கைத்துப்பாக்கி மற்றும் மேகசின் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். கனடாவில் இந்திய திரைப்படங்களை திரையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திரையரங்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் காந்தாரா சாப்டர் ஒன் உள்ளிட்ட இந்திய திரைப்படங்களை திரையிடுவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள திரையரங்குகள் கடந்த ஒரு வார காலமாக இரண்டு வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தீ வைப்பு மற்றும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து அங்கு இந்திய திரைப்படங்கள் திரையிடுவது நிறுத்தப்பட்டுள்ளன. Kantara chapter one, they call him Hoji உள்ளிட்ட இந்திய திரைப்படங்கள் திரையிடப்பட்டிருந்த திரையரங்குகளை இலக்கு வைத்து செப்டம்பர் இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் இரண்டாம் தேதிகளில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. நள்ளிரவில் சொகுசு கார்களில் வந்த மர்ம நபர்கள் இந்த திரையரங்குகளின் மீது சேதம் ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளார்கள். துனிசிய ஜனாதிபதியை சமூக ஊடகங்களில் அவமதித்ததற்காக நபர் ஒருவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. ஜனாதிபதியை அவமதித்ததற்கும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்ததற்கும் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக துனிசிய மனித உரிமைகள் லீக் தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனாதிபதி கைஸ் சைத் ஆட்சி அமைத்ததிலிருந்து துனிசியாவில் கருத்து சுதந்திரத்துக்கு பெரும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஐம்பத்தி ஆறு வயதான சாதாரண தொழிலாளி ஒருவருக்கு இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த நபரின் சட்டத்தரணி கூறியுள்ளார். பல தடவைகள் இந்த நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக எந்தவித தண்டனையும் நிறைவேற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ள நிலையில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்காக இந்திய குழாம் இன்று அறிவிக்கப்பட்டது. இதன்படி சுப்மன் கில் தலைமையிலான குறித்த குழாமில் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், துருவ் ஜுரேல், நிதிஷ்குமார் ரெட்டி, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த தொடரில் இந்திய அணியின் துணைத் தலைவராக ஸ்ரேயஸ் ஐயர் நியமிக்கப்பட்டுள்ளார். இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.